வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளை முடங்குமா இலங்கை போராட்டத்தில் குதிக்கும் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள். இன்னும் 10 நாட்களில் தேர்தலுக்கான தேதி வெளிவரும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. தேர்தல் பிற்போடப்படுவதை அனுமதிக்கவே முடியாது உயர்நீதிமன்றில் முன்னிலையாகும் இலங்கை சட்டத்தரணிகள். சம்பந்தனின் இறுதிக்கிரியை இன்று திருகோணமலை வரும் ஜனாதிபதி குவிக்கப்பட்ட ராணுவம். முட்டைக்கும் வட்வரி அதிகரிக்கவுள்ள விலை. கனடா செல்ல முயன்ற யாழ் இளைஞன் கட்டுநாயக்காவில் அதிரடியாக கைது. கதிர்காமம் எசல பெரேராவில் பதற்றத்தை ஏற்படுத்திய யானை 13 பேர் வைத்தியசாலையில். போதையூட்டும் மூலிகைச் செடியால் வந்த விபரீதம் 7 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதி.
நாடளாவிய ரீதியில் 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் நாளை மற்றும் நாளைய மறுதினம் ஆகிய இரு தினங்களில் சுகையின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடவுள்ளதாக அறிவித்துள்ளது.
அதன்படி கிராம உத்தியோகத்தர்கள், நில அளவையாளர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் உட்பட அரசு துறையில் உள்ள 200க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளன. ஆனால் அகில இலங்கை தாதியர் சங்கம் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்துள்ளது. இந்த வேலை நிறுத்த போராட்டத்தினால் நோய்வாய்ப்பட்ட மக்கள் அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக சங்கத்தின் செயலாளர் SP Mediwatta தெரிவித்தார்.
தபால் ஊழியர்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பை ஆரம்பிக்க உள்ளதாக ஒன்றிணைந்த தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்திக பண்டார தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இன்று மாலை 4 மணி முதல் மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் அடையாள வேலை நிறுத்தத்தை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஏனைய அனைத்து தபால் நிலையங்களிலும் இன்று நள்ளிரவு முதல் இந்த தொழில் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சிந்தக பண்டாரா மேலும் தெரிவித்தார். 3 கோரிக்கைகளை முன்வைத்து இந்த தொழில் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தபால் தொழிற்சங்க முன்னணியின் இணை அழைப்பாளர் சிந்தக பண்டாரா மேலும் தெரிவித்தார்.
அடுத்த 10 நாட்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கலுக்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் எமக்கு கிடைக்கவுள்ளது என்று தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு அரசியலமைப்பின் பிரகாரம் செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 16ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் உள்ளது என்பதை ஏற்கனவே அறிவித்துள்ளோம். இவ்வாறான நிலையில் அடுத்த 10 நாட்களில், அதாவது ஜூலை 17ஆம் தேதி முதல் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கின்றது. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்காக 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பு பயன்படுத்தப்பட உள்ளது. இதற்கான பணிகள் முழுமையடைந்துள்ள நிலையில் அடுத்து வரும் சில நாட்களில் மாவட்ட ரீதியில் அவை காட்சிப்படுத்தப்பட உள்ளன.
இதே நேரம் நாடளாவிய ரீதியில் உள்ள வாக்களிப்பு நிலையங்களின் குறைபாடுகள் தொடர்பில் அறிக்கையொன்றை வழங்குமாறு அனைத்து கிராம உத்தியோகத்தர்களுக்கும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்களிப்பு நிலையங்களை அமைப்பதற்கு தேவையான மேலதிக நடவடிக்கைகள், தேர்தல்கள் கண்காணிப்பு தொடர்பில் முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயங்கள் சம்பந்தமாக மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளன. தேர்தலுக்கு தயாராகுமாறு அரசாங்க செய்தி தொடர்பாளர், போலீஸ் மா அதிபர், இலங்கை மின்சார சபை, நீர் வழங்கல் மற்றும் நீர் போக்குவரத்து சபை மற்றும் இலங்கை போக்குவரத்து சபை ஆகியவற்றுக்கு உத்தியோகமான அறிவிப்பை விடுத்துள்ளோம். மேலும் இம்முறை பிரச்சார செலவினங்கள் சம்பந்தமாகவும் அதீதமான கவனத்தை நாம் செலுத்தவுள்ளோம். அதற்குரிய நடவடிக்கைகளையும் முன்னெடுத்துள்ளோம். இதே நேரம் ஜனாதிபதியின் பதவிக்காலம் சம்பந்தமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அங்கத்தவர்களை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு தாக்கல் செய்துள்ள மனு தொடர்பிலும் நாம் கரிசனை செய்துள்ளோம் என்றார்.
பொதுமக்களின் ஜனநாயக அடிப்படை உரிமையான வாக்களிக்கும் உரிமையை மறுதளிக்கும் வகையில் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதை அனுமதிக்கவே முடியாது என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி கௌசல்ய நவரட்ன தெரிவித்துள்ளார்.
அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு இடைக்கால தடை உத்தரவு கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவுக்கு எதிராக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கமும் உயர்நீதிமன்றில் முன்னிலையாக உள்ளதாக குறிப்பிட்டார். 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களுக்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி வர்த்தகரான சமீந்திர தயான் லெனவ என்பவர் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனு நாளை பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ள நிலையில் கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்காக எடுக்கப்படுகின்ற முயற்சிகள் அனைத்தையும் நாம் வன்மையாக கண்டிப்பதுடன் தேர்தல் நடைபெறுவதை உறுதி செய்வதற்காக செயற்படுவதற்கும் தீர்மானித்துள்ளோம். அந்த வகையில் உயர் நீதிமன்றத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு இடைக்கால உத்தரவு பிறப்பிப்பதற்கு கோருகின்ற மனுவுக்கு எதிராக இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஆஜராக உள்ளது. அத்துடன் மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் உயர் நீதிமன்றத்திடம் தன்னுடைய பதவிக்காலம் தொடர்பில் வினவிய போது உயர்நீதிமன்றம் 5 ஆண்டுகள் என்றே அறிவித்துள்ளது. ஆகவே உயர் நீதிமன்றத்தினால் தீர்மானிக்கப்பட்ட விடயத்தினை மீள கேள்விக்கு உட்படுத்த முடியாது என்று தெரிவித்தார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சிரேஷ்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜவரோதயம் சம்பந்தனின் இறுதிக்கிரிகை நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, பாரதிய ஜனதா கட்சி தமிழக தலைவர் அண்ணாமலை பங்கேற்க உள்ள நிலையில் திருகோணமலையில் பலத்த பாதுகாப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து திருகோணமலை நகர் முழுவதும் குறித்த பாதுகாப்பு பணியை முன்னெடுத்துள்ளனர். ராஜவரோதயம் சம்பந்தனின் இறுதிக்கிரியைகள் திருகோணமலையில் உள்ள இந்த மயானத்தில் இன்று மாலை நடைபெற்றது. குறித்த இறுதிக்கிரியை நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதுடன் பெருந்திரளான மக்கள் அஞ்சலி செலுத்தியும் வருகின்றனர். அரசியல் பிரமுகர்கள், முப்படைகளின் உயர் அதிகாரிகள் என்று பலரும் திருகோணமலையில் உள்ள அன்னாரது இல்லத்தில் பூதவுடல் வைக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகின்றது. இறுதிக்கிரியைக்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலை பங்கேற்க உள்ள நிலையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. மேலும் திருகோணமலை நகர் முழுவதும் இரங்கல் தெரிவித்து இரா சம்பந்தனின் உருவப்படம் பொறித்த பதாதைகள் தொங்கவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள், வடக்கு கிழக்கு மலையகத்தைச் சேர்ந்த மக்கள் பிரதிநிதிகள் என்று பலரும் கலந்து கொள்ள உள்ளனர். இதேவேளை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆர் சம்பந்தனின் பூதவுடலுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் நாமல் ராஜபக்ஷ இன்று திருகோணமலையில் இறுதியஞ்சலி செலுத்தியுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பிலுள்ள தனியார் மருத்துவமனையில் அமரர் ரா. சம்பந்தன் இயற்கை எய்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் முதல் முட்டைகளுக்கு 15 வீதமான பெறுமதி சேர்வரி அறவிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறித்த தகவலை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் HMDR Alagakkon குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அடுத்த வருடம் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் நுகர்வோர் அதிகார சபையானது முட்டைக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயம் செய்துள்ளது. இருந்தபோது நிர்ணயிக்கப்பட்ட விலையில் முட்டைகளை விற்பனை செய்ய முடியாது என்று முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலின் வடபகுதியில் கிஸ்புல்லா அமைப்பின் தாக்குதல்கள் அதிகரிப்பது குறித்து அப்பகுதியில் வசிக்கும் இலங்கையர்களிற்கு இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
இஸ்ரேலின் வடக்கு பிராந்தியத்தில் விவசாய மற்றும் பராமரிப்பு துறைகளில் வேலைகளில் சுமார் 2000 இளைஞர்கள் பணிபுரிவதாக தூதரகம் தெரிவித்துள்ளது. சிரேஷ்ட ஹிஸ்புல்லா ராணுவ அதிகாரி மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கு பதிலடியாக லெபனானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமான தாக்குதல்களால் 15,000 ஏக்கர் உலர் புல்வெளிகள் விளைநிலங்களும் எரிந்து நாசமாகியுள்ளதாகவே அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். நிலவும் கடும் வறட்சி காரணமாக பல பகுதிகளுக்கு தீ பரவியுள்ளதாகவும் நிலைமையை கட்டுப்படுத்த இஸ்ரேல் தீயணைப்பு வீரர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் இஸ்ரேலுக்கான இலங்கை தூதரகம் அறிவித்துள்ளது.
போலியான இலங்கை கடவுச்சீட்டை பயன்படுத்தி கனடாவுக்கு செல்லவிருந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 27 வயதுடைய இளைஞர் ஒருவரை இவ்வாறு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சவுதி அரேபியாவின் தமாம் நோக்கி செல்லவிருந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான JUL 263 செல்வதற்காக அவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து சவுதியிலிருந்து வேறு விமானம் மூலம் குறித்த இளைஞன் கனடா செல்ல திட்டமிட்டிருந்ததாக தெரிய வருகின்றது. ஏர்லைன்ஸ் சோதனைகள் முடித்துக்கொண்டு குடிவரவுத்துறையின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் அவரை தடுத்து நிறுத்தி கடவுச்சீட்டு மற்றும் பிற ஆவணங்களை சரிபார்த்துள்ளார்கள். இதன்போது குறித்த கடவுச்சீட்டு கனேடிய விசாவை கொண்டுள்ள மற்றுமொரு இளைஞருடையது என்று தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் 18 லட்சம் ரூபாவை தரகர் ஒருவரிடம் கொடுத்து தனது புகைப்படம் மற்றும் பிற அடிப்படை தகவல்களை கடவுச்சீட்டில் இணைத்து இந்த கடவுச்சீட்டை போலியாக தயாரித்துள்ளதாக குடிவரவு திணைக்களத்தின் எல்லை பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகளிடம் அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க ருகுணு கதிர்காமம் மகா தேவாலயத்தின் எசல பெரகிராவில் நடந்து சென்ற ஜானி குட்டி ஒன்று குழப்பியதில் 13 பேர் காயமடைந்துள்ளனர். ஹெசல பெரகிர உற்சவத்தில் முதல் நாள் உற்சவம் நேற்று நடைபெற்ற நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து பெரகிர உற்சவத்தில் ஏற்பட்ட பதற்றத்தில் 13 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் கதிர்காமம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு பாரதூரமான பாதிப்புகள் இல்லை என வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பொலனறுவை வெலிகந்த பிரதேசத்தில் பாடசாலை ஒன்றில் ரம்புட்டான் போன்ற அத்தன் என்ற மூலிகை செடியின் பல விதைகளை உட்கொண்டு 7 மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் அண்மையில் இடம்பெற்றுள்ளதாக வெலிகந்தை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெலிகந்து அசேலபுரத்தில் சித்த வைத்தியர்களுக்கு பயன்படுத்தப்படும் மூலிகை செடியான அத்தன செடியின் பழத்தின் விதைகளை உட்கொண்டால் போதை ஏற்படும் என முதியவர் ஒருவர் உட்கொண்டு வந்துள்ளதை அவதானித்து பாடசாலை சிறுவன் ஒருவர் அந்த விதைகளை உட்கொண்ட போது அவருக்கு போதை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக குறித்த சிறுவன் தான் கல்வி கற்கும் அசேலபுரத்தில் உள்ள பாடசாலையில் உள்ள சக மாணவர்களுக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அவர்கள் இந்த விதையை எடுத்துக் கொண்டு வருமாறு அந்த மாணவரிடம் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ தினமான கடந்த வெள்ளிக்கிழமை குறித்த விதையை பாடசாலைக்கு எடுத்து சென்ற மாணவன் சக மாணவர்களுக்கு வழங்கியதை அடுத்து அவர்கள் அதனை உட்கொண்டதில் 4 மாணவர்கள் மற்றும் 3 மாணவிகள் உட்பட 7 மாணவர்கள் மயக்கம் அடைந்துள்ளனர். அவர்களை உடனடியாக ஆம்புலன்ஸ் வண்டி வரவழைத்து வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதில் 6 மாணவர்கள் சிகிச்சை பெற்று வைத்தியசாலையில் இருந்து வெளியேறியுள்ளதுடன் ஒரு மாணவி தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவருக்கு எந்தவிதமான ஆபத்துக்களும் இல்லை என்று வைத்தியசாலை பணிப்பாளர் தெரிவித்தார். இதேவேளை இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிகந்த போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புத்தளம் மாரவில பகுதியில் 15 லட்சம் ரூபாய் டீல் அடிப்படையில் விற்பனை செய்ய முற்பட்ட வலம்புரி சங்குடன் ஒருவர் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மாரவில பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மாரவில பகுதியில் ஒருவர் வலம்புரி சங்கு வைத்திருப்பதாக மேரிகம விமானப்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய நேற்று பிற்பகல் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. கருவல கஸ்வெவ வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் மற்றும் புத்தளம் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் 15 லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் அடிப்படையில் குறித்த நபரிடம் வலம்புரி சங்கை வாங்கும் நோக்கில் சென்று அவரை கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட வலம்புரி சங்கு சுமார் 50 லட்சம் ரூபாய் பெறுமதி என வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று மாலை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை எதிர்வரும் புதன்கிழமை மாரவில நீதிமன்றத்தில் ஆயர்படுத்த நடவடிக்கை முன்னெடுத்துள்ளதாக கருவல கஸ்வெவ வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் தெரிவித்தனர்.
இந்தியா, பிரித்தானியா, சீனா மற்றும் ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
அதன்படி இந்த மாதத்தின் முதல் 4 நாட்களில் மாத்திரம் 21,298 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் இந்தியாவிலிருந்து 5,245 பேரும், பிரித்தானியாவிலிருந்து 1,741 பேரும், சீனாவிலிருந்து 1,422 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். இதேவேளை இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 10,31,547 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாகவும் இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக சனத் ஜெயசூரிய தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளார்.
தலைமை பயிற்சியாளராக பணியாற்றிய கிறிஸ் சில்வர்வுட்டின் ஒப்பந்த காலம் கடந்த 20க்கு 20 ஓவர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியுடன் நிறைவடைந்தது. இந்த நிலையில் இலங்கை அணியின் முன்னாள் சகலத்துறை வீரர் சனத் ஜெயசூரிய தற்காலிக தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அணி அறிவித்துள்ளது.
திருகோணமலை நிலாவளி கடலில் நீராட சென்ற 6 பேர் அலையில் சிக்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர்.
திருகோணமலை போலீஸ் உயிர்காப்பு பிரிவு மற்றும் கரையோர பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து குறித்த குழுவினரை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களில் ஒருவர் சிகிச்சைக்காக நிலாவளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் குறித்த குழுவினர் கடலில் நீராட சென்ற போதே இவ்விபத்தில் சிக்கியுள்ளனர். பிலிமத்தலாவு பகுதியைச் சேர்ந்த 16 வயதுக்கும் 28 வயதுக்கும் இடைப்பட்ட மூவரே அலையில் சிக்கியதாக போலீசார் தெரிவித்தனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.